ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Pushpa two movie review. Allu Arjun ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான ஒரு ஆக்டிங்கோட, சுகுமார் சாரோடைய டேரக்ஷனில், சாம்சியஸுடைய பேக்ரவுண்ட் மியூசிக்கில், தேவிஸ்ரீ பிரசாந்துடைய ஒரு எக்ஸ்ட்ரானரியான சாங்ஸில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. ஸோ இந்த ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இதோடைய பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சொல்லிட்டு அந்த புக்கிங் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கோடி ரூபாய் கலெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து அதாவது அஃபிஷியலாகவே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஓகே தான். பட் என்னடா இந்த அளவுக்கு நூறு கோடி ரூபாய்க்கு அளவுக்கு புக்கிங் இருக்கா அப்படின்றது நம்ம போய் இன்றைக்கி நான் போய் அந்த படத்தை பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு ஆக்ஷன் பிளாக் பஸ்டர் அண்ட் சென்டிமெண்டலான ஒரு படம். எல்லாருக்குமே ஒரு ஆர்வத்தை, அதாவது எப்படி சொல்கிறது, ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. ஒரு சில சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில பேரை நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாமா, இந்த இந்த ஆக்டிங்கில் வேறு யாராச்சும் நடிக்க வச்சுருக்கலாமா அப்படின்னு பார்த்தோம்னா முடியாது. ஏன்னா பார்ட் ஒனில் நம்ம பார்த்த இந்த படத்தினுடைய பார்ட் ஒன் புஷ்பா ஒன்று நம்ம பார்த்துருக்கோம். புஷ்பா ஒனில் வந்து ஒரு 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 ஸ்டைலிஷாக, ஒரு முரடனாக, அவருடைய லுக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எப்படியும் சொல்ல முடியாது. அது ஒரு அது ஒரு வேறு மாதிரி லுக்கு, அது அப்படி ஸ்டைலாக அப்படி இப்படி இருக்குவார். ஸோ இதை வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். அந்த பார்ட் ஒனில் வந்து கிளைமேக்ஸில் ஃபஹத் ஃபாசிலுடைய சீன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அடுத்த பார்ட் டூ உடைய ஆவலை வந்து கூட்டியிருந்தது. அந்த பார்ட் டூவில் இருந்த அந்த ஆவலை ஆஸ் எ பெஸ்ட் கண்டினியூட்டியாக ரொம்ப க்யூட்டாக வந்து ஃபஹத் ஃபாசிலுடைய ஆக்டிங்கை குட் எஃபோர்ட் போட்டு ரொம்ப அழகாக வந்து நடிச்சிருந்தார். அன்பிலீவபிள். உண்மையாக சொல்ல போனால் ஃபஹத் ஃபாசிலுடைய ஆக்டிங்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாரி கேட்கணும், சாரி கேட்டால் எது சொல்கிறது, அது ரொம்ப அழகாக இருக்கும் அந்த சீன் பார்க்குறதுக்கு. புஷ்பா சாரி கேட்குமா, அது என்கிட்ட அப்படிங்கிற மாதிரி அது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கேட்குற ஒரு க்யூரியாசிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும், ஆவலை தூண்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா யாருமே எதிர்பார்க்காத ஒரு சீனை வந்து அதை ரிட்டன் பேக்கு புஷ்பா போயிட்டு பண்ணுற அந்த சீன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த படத்தில் மிக முக்கியமாக குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா என்ன சொல்கிறது, அந்த background music. So background music நம்ம Tamil பையன் சாம்சியஸ். ஸோ அவர் வந்து தெறிக்க விட்டுருக்காரு, ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு சாம்சியஸ். நான் அவருக்கு நான் ஒரு முறை நான் ட்வீட் போட்டிருந்தேன், பிரதர் உங்களுடைய லத்தி படம், லத்தி படம் தான் நினைக்கிறேன். ஸோ லத்தி படத்தோடைய பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கிளிம்ஸில். ஸோ படம் வரதுக்கு முன்னாடி கிளிம்ஸ் போடுவாங்க இல்லையா, அதில் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சு. நான் உடனே ட்வீட் போட்டேன், ரொம்ப நல்லா இருக்குது பிரதர் அப்படின்ட்டு. அதுக்கு அவரும் ரிப்ளை பண்ணார், thank you அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். ஸோ நல்ல ஒரு மிகப்பெரிய லெவலில் கிரேட் ஃபியூச்சராக வரக்கூடிய சான்சஸ் அதிகப்படியாக வந்து சாம்சியஸ்க்கு இருக்குது. அதே மாதிரி அல்லு அர்ஜுன், ஸோ அவருடைய கதை களத்துடைய கதாபாத்திரங்களில் இந்த கிளைமேக்ஸ் சீன்ஸாக இருக்கட்டும், அவர் போகக்கூடிய வேஷங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க உண்மையாக சொல்லப்போனால் வேறு யாருமே வந்து நினச்சி கூட பார்க்க முடியல. Tamil சினிமா நடிகராக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த நடிகராக இருக்கட்டும், யாரையுமே அதில் வந்து சரி, இது இவர் இவர் வச்சு பார்க்கலாமா, இவர் இதுக்கு ஷூட் ஆவாரா, இந்த மாதிரி ஒரு ஃபைட் சீன்ஸும் இருக்கணும், டான்ஸும் இருக்கணும். ஒரே சா ஒரே இதில் சீக்வன்ஸில் எல்லா விதமான கதாபாத்திரங்களையுமே வந்து அல்லு அர்ஜுன் பண்ணியிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு போய் பார்க்கலாம், அதுதான் முக்கியமானது. ஃபேமிலியோட பார்க்கணுன்னா ஒரு சில சீன்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணான்னா கம்ப்ளீட்லி போய் நம்ம ஃபேமிலியோட உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு பார்க்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. குழந்தைங்களாம் ஆர்வத்தோடு பார்ப்பாங்க. அந்த வேஷம், அல்லு அர்ஜுனுடைய வேஷமெல்லாம் போடுறதெல்லாம் பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம இது படம் என்ன படம், காந்தாரா பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ காந்தாராவுடைய அந்த அது அந்த க்யூரியாசிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். சேம் ஆஸ் எ டிட்டோவில் இதில் வந்து நல்லா ஆக்ஷன் பிளாக் பஸ்டர் செம்ம சூப்பராக வந்து ஃபைட் சீன்ஸ் சொல்லிட்டு பா யாருப்பா அந்த ஃபைட்டு அந்த அளவுக்கு தறிக்கி விட்ருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலி நான் இன்னும் ஒர்க் அவுட் பண்ணல, இது என்னுடைய ஃபஸ்ட்டு Movie review. ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸ் மூலிமா எனக்கு சொல்லுங்கள். ஸோ நம்ம வந்து மல்டி கண்டென்ட் மீன்ஸ் ஓ எனக்கு பார்த்த நான் உள்ளார்ந்த விஷயத்தில் நான் பிடிச்சி போன விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அது மூவி ரிவ்யூவாக இருக்கட்டும், சப்போஸ் நான் வெளியே எங்கன்னா விலாக் போகிறேன்னா அந்த விலாகுமே நான் உங்களுக்கு போடுவேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்னுடைய ரிவ்யூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், குட் நைட்.